சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கிறிஸ்தவத்தை குறித்த ஒரு பரந்துபட்ட ஒரு பார்வையை நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கிறிஸ்தவத்தை ஒரு உலகளாவிய அளவில் ஒரு பரந்துபட்ட அளவில் பார்க்கணும். எப்படியெல்லாம் கிறிஸ்தவம் பரவி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். வெறும் கிணத்து தவளையா நாம் பார்க்குற இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி மட்டும் அந்த கிணத்து தவளையாக இருக்கக்கூடாது. அதை புரிந்து கொள்வது வந்து நமக்கு ஒரு மனதில் வந்து ஒரு விசாலமான ஒரு கண்ணோட்டத்தை நமக்கு கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து மற்ற நபர்களை கள்ள போதகர்னு சொல்லி அழைக்கிறதுக்கும், அது தவறான கிறிஸ்தவம், அவங்க வேதாகமத்தை பின் அப்படி பின்பற்றல அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் நாம் வந்து தயங்க மாட்டேங்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவத்தை குறித்து அந்த பரந்துபட்ட பார்வை நமக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் பல நேரங்களிலே வேதாகமத்தை சரியாக போதிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பல போதகர்களும் அதற்காக வீராப்பையும் வைராக்கியத்தையும் காட்டக்கூடிய ஆட்களும் கூட தங்களுடைய திருச்சபை மக்களுக்கு கிறிஸ்தவத்தை குறித்து தெளிவாக கற்றுக் கொடுக்கறதே கிடையாது. அவங்கள ஒரு விதமான ஒரு இருட்டுக்குள்ளேயும் கிணத்துக்குள்ளேயும் வச்சிருப்பாங்க. என்னமோ அவங்க காட்டுற அவங்க பேசுகிற அந்த ஒரு கிறிஸ்தவம் மட்டுமே மிகச் சரியானது அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷன் அவங்களுக்குள்ள கொடுத்து, இந்த உலகத்துல வேற எதுவுமே சரியான கிறிஸ்தவம் கிடையாது, நம்ம பின்பற்றுவது மட்டுமே மிகச்சரியான கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தங்களுக்கு அடிமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து பல நேரங்களில் வந்து வேதாகமத்தை நாங்கள் நியாயமாக கற்றுக் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்ல கொடுக்கக்கூடிய சூழலையும் கூட நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்றைக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிறது உலகளாவிய அளவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு கிறிஸ்தவம் எப்படி பரவ ஆரம்பித்தது, எந்த மாதிரியான மாற்றங்களை அது எடுத்தது, எந்த மாதிரியான சூழல்கள் உண்டானது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோடைய கடைசியில் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று நான் கேட்க போகிறேன். ரொம்ப முக்கியமான கேள்வி. ரொம்ப சீரியஸான ஒரு ஆள்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கேள்விக்கு பதிலளிக்கணும். ஆனால் அந்த கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்கணும், அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்க்கணும். ரைட். முதல் முதலாக அப்போஸ்தலர் நிருபத்தில் நாம் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமாக பரவேறின பின்பதாக கிறிஸ்தவம் பரவ ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது எருசலேமை மையமாக வைத்து அந்த கிறிஸ்தவம் பரவ ஆரம்பிக்குது. கொஞ்ச நாட்கள்லேயே நம்ம பார்க்கும்போது அந்தியோகியா அப்படிங்கிற இன்னொரு கிறிஸ்தவ மையம் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க அந்தியோகியாவில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவம், எருசலேமில் இருக்கிற கிறிஸ்தவம், இந்த இரண்டு கிறிஸ்தவங்களுக்கு இடையிலையும் கூட ஒரு சில முட்டலும் மோதலும் உருவாகிறதையும் அவங்களும் கூட கிறிஸ்தவத்தை வேறு வேறு விதங்களில் பார்க்க முயலுவதையும் நம்ம பார்க்கிறோம். கொஞ்ச நாள் இன்னும் ஒன்று இரண்டு நூற்றாண்டுகள் பின்னால் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவத்தில் வந்து ஐந்து முக்கியமான சென்டர்கள் இருந்தன. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எருசலேம், அடுத்து நம்ம வேதாகமத்தில் பார்க்குற அந்தியோகியா. அப்போஸ்தலர் நிருபத்தினுடைய கடைசியில் ரோம் நகரில் கிறிஸ்தவம் பரவ ஆரம்பிக்கிறத பார்க்குறோம். கிறிஸ்தவத்தில் வந்து ரோம் வந்து மிக முக்கியமான ஒரு சென்டராக உருவாயிருந்தது. இன்னும் இரண்டு சென்டர் பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற ஒரு இடம் ஒரு முக்கியமான கிறிஸ்தவ சென்டராக உருவாயிருந்தது. அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற எகிப்தில் உள்ள ஒரு சிட்டி, அதுவும் கூட ஒரு முக்கியமான கிறிஸ்தவ சென்டராக உருவாயிருந்தது. இப்படி ஐந்து முக்கியமான சென்டர்கள் தொடக்கத்தில் கிறிஸ்தவத்தில் இருந்துச்சு. இந்த ஐந்து இடங்களிலேயும் கிறிஸ்தவம் சற்று வேறு வேறு வடிவங்கள்ல தான் பரவ ஆரம்பிச்சது. எல்லா இடமும் ஒரே மாதிரியான வடிவத்துல தான் கிறிஸ்தவம் இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, அலெக்சாண்ட்ரியாவை மையமாக வைத்து பரவின அந்த கிறிஸ்தவத்துல பாத்தீங்க அப்படின்னா அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷனுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷனுடைய மையமாக அது இருந்துச்சு. அதாவது வேதாகமத்திலே ஸ்பிரிச்சுவலாக அதில் வந்து ஒரு ஆண்டோட வார்த்தையில் ஒரு மீனிங் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய மீனிங். இன்றைக்கி நிறைய அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன் பார்க்குறோம் இல்லையா? இந்த அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன் என்னமோ இன்றைக்கி புதுசாக இவங்க வந்தவங்க பேசுறது இல்லை. அது அந்த திருச்சபையினுடைய தொடக்க காலங்களிலேயே வந்து அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற கிறிஸ்தவத்தை மையமாக கொண்ட கிறிஸ்தவத்தில் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இரண்டு கிறிஸ்தவத்தை மட்டும் நம்ம இப்போ பேச ஆரம்பிப்போம். மேற்கத்திய கிறிஸ்தவம், கிழக்கத்திய கிறிஸ்தவம். இந்த இடத்துல ரோமை மையமாக கொண்டு வளர்ந்த கிறிஸ்தவம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. கிழக்கு பகுதி இல்லையா, கிழக்கு உலகத்தினுடைய கிழக்கு பகுதியிலே வளர்ந்த அந்த கிறிஸ்தவம் கிழக்கத்திய கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. இப்படி இரண்டு மிக பெரும் முக்கியமான ஒரு பிரிவுகளாக கிறிஸ்தவம் பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சது. இதுல மேற்கத்திய கிறிஸ்தவம், அதாவது ரோம் நகரை மையமாக கொண்ட கிறிஸ்தவம், பின்னாட்களிலே ரோமன் கத்தோலிக்க திருச்சபையாக உருவான கிறிஸ்தவம், அதுதான் மேற்கத்திய கிறிஸ்தவம். இந்த மேற்கத்திய கிறிஸ்தவம் பார்த்தீங்க அப்படின்னா அது போப்பை மையமாக கொண்டு போப் என்கிற முழு திருச்சபைக்கும் எல்லா திருச்சபைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற அந்த ஆளை அடிப்படையாக வைத்து அந்த அந்த கிறிஸ்தவம் பரவ ஆரம்பிச்சது. அப்போ போப் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு ஸ்பிரிச்சுவல் பொலிட்டிக்கல் லீடராக வந்து உருவானார். அதை உருவாக்குவதற்கு பல நேரங்களில் வேதாகமத்திலிருந்து இல்லாத பல விஷயங்களும் கூட என்ன செய்யப்பட்டது அப்படின்னா அந்த மேற்கத்திய இறையியல்ல கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தப்பட்டது. அப்போ அவர் பார்த்தீங்க அப்படின்னா விகார் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் பதிலாள் அப்படிங்கிற பேர்ல அந்த உலகத்திலே கிறிஸ்து இல்லை, கிறிஸ்துவுக்கு பதிலாக இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய இடத்திலே போப்பாண்டவர் இருக்கிறார் அப்படிங்கிற நிலையிலே மேற்கத்திய கிறிஸ்தவம் வளர ஆரம்பிச்சது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா கிழக்கத்திய கிறிஸ்தவம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. கிழக்கத்திய அதாவது மேற்கத்திய கிறிஸ்தவம் என்ன ட்ரை பண்ணாங்க அப்படின்னா இதே ஐடியாவை கிழக்கத்திய கிறிஸ்தவமும் ஏற்றுக்கொள்ளணும். அதாவது போப்பை கிழக்கு கிழக்கில் உள்ள திருச்சபையும் கூட போப்பை தங்களுடைய ஒற்றை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒற்றை தலைமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுல ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் விளையாட்டுகளும் இல்லையா, அரசு அரசியல் சித்து விளையாட்டுகளும் இருந்துச்சு. அதாவது இந்த போப்பாண்டவர் அப்படிங்கிற பேர்ல முழு திருச்சபையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில வைத்திருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தோடு ஆசையோடு செயல்பட்டாங்க. ஆனா கிழக்கு திருச்சபை அதை நிராகரித்தாங்க. இல்லை, நாங்க போப்பாண்டவரை எல்லா திருச்சபைக்குமான ஒற்றை தலைமையாக நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னாங்க. கிழக்கு திருச்சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு திருச்சபைக்கு ஒரு போப் இருந்தாங்க. அதாவது அந்த திருச்சபையிலே ஒரு தலைமை போதகர் இருப்பாரு. அந்த தலைமை போதகர் தான் போப், பாப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். இது வந்து மேற்கு திருச்சபைக்கு பிடிக்கல. அதாவது அவங்க போப் அப்படிங்கிற ஒரு பதவியை மிக உயர்ந்த பதவியாக உருவாக்கி கொண்டிருக்க கிழக்கு திருச்சபையோ ஒரு சர்ச்சுக்கு ஒரு போப்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் போப்புன்னு சொல்லி சொல்ல அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ தொடக்கத்திலிருந்தே இந்த மேற்கத்திய கிறிஸ்தவத்திற்கும் கிழக்கத்திய கிறிஸ்தவத்திற்குள்ள ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. பல விஷயங்கள்ல அவங்க மாறுபட்ட பார்வை கொண்டவங்களா இருந்தாங்க. இந்த போப் அப்படிங்கிற விஷயம் தாண்டி இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பரிசுத்த ஆவியான ஒரு விஷயத்திலையும் இரண்டு திருச்சபைக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது. மேற்கத்திய திருச்சபை வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் பிதாவிலிருந்தும் குமாரனிலிருந்தும் புறப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸை சேர்த்திருந்தாங்க. ஏன்னா பா போப்பாண்டவர் அப்படிங்கிறவர் குமாரனுடைய பதிலாளாக இருக்கிறனால குமாரனிலிருந்தும் பரிசுத்த ஆவியானவர் புறப்படும் போது பரிசுத்த ஆவியானவரே போப்பாண்டவருடைய கண்ட்ரோல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ஆனால் இதை புரிந்து கொண்ட கிழக்கத்திய திருச்சபை பரிசுத்த ஆவியானவர் பிதாவிலிருந்து புறப்படுகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஃப்ரேஸ் அப்படி வச்சிருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுபாடு. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில சில்லியான சின்ன சின்ன பல விதமான மாறுபாடுகள் இருந்தது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழியம் செய்கிறவங்க திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிறது வரும்பொழுது மேற்கத்திய திருச்சபை என்ன செஞ்சாங்க, இல்லை திருமணம் பண்ணக்கூடாது, ஊழியத்துக்குன்னு சொல்லி நீங்கள் வந்துட்டீங்கன்னா திருமணத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிலைக்குள்ள நிலைப்பாட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் மேற்கத்திய கிறிஸ்தவத்தை கிழக்கத்திய கிறிஸ்தவத்தில் நம்ம வந்து திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்க ஊழியத்தினுடைய முக்கியமான பொறுப்புகளுக்கு வரக்கூடியவங்க திருமணம் பண்ணாங்க இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், அல்லது இந்த திருமண ஆசபாசங்கள்லேருந்து விலகி இருந்தாங்க அப்படின்னா அது நல்லது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடத்தோடு தான் இருந்தாங்களே தவிர திருமணமே பண்ணுவது வந்து ஊழியத்தில் தவறு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரல. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனியன் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஊழியம் பண்ணுறவங்க தாடி வைக்கலாமா தாடி வைக்கக்கூடாதா அப்படிங்கிறதுல மாறுபட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பலவிதமான கருத்துகள் இருந்தது. அப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய கிறிஸ்தவமும் கிழக்கத்திய கிறிஸ்தவமும் வந்து இசைந்து போகவே முடியலை, அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கிட்டத்தட்ட பத்தாவது நூற்றாண்டு வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மோதல் போக்கு அதிகரித்து முழுவதுமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு மேற்கத்திய கிறிஸ்தவமும் கிழக்கத்திய கிறிஸ்தவமும் வந்து பிரிஞ்சிட்டாங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு சண்டை மாதிரி வந்து மேற்கத்திய கிறிஸ்தவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு கிறிஸ்தவத்தை வந்து அவங்க எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணாங்க. அடுத்தால இவங்க நீங்கள் என்னடா என்ன எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணுறது, நாங்கள் ஒன்னியே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இவங்களை எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து இது பிரிஞ்சிச்சு. இதை வந்து the great schism அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க ஆங்கிலத்தில், நெட்டில் தேடி பாருங்க. The great schism, மாபெரும் திருச்சபையின் மாபெரும் பிளவு அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த மாதிரி கிறிஸ்தவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வேறு இதாக வந்து பிரச்சனைன்னா பிரிஞ்சது. இதில் வந்து நம்ம மே கிழக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிறது அது அது ஒரு விதமான ஒரு கண்ணோட்டத்தோடு வளர்ந்தது. இப்போ நம்ம இந்த கிறிஸ் நம்ம நம்முடைய வந்து நம்ம வேதாகமத்தை குறித்து நாம் பார்க்கிற பார்வையும் கிழக்கு கிறிஸ்தவம் பார்க்குற பார்வையும் பல்வேறு விதங்களில் மாறுபடுது. மேற்கு கிறிஸ்தவத்தில் சிலை அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளவரை கிழக்கு கிறிஸ்தவத்தில் இமேஜஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உள்ள வந்தது. இப்போ நாம வந்து வேதாகமத்தை வந்து இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி ஆண்டோடைய வார்த்தையை நம்ம சொல்கிறோம். ஆனால் கிழக்கு கிறிஸ்தவத்தில் வந்து இந்த இமேஜஸ் கலை வடிவங்கள் இருக்கு இல்லையா, அதுலேயும் கூட கடவுள் பேசுகிறார், அதன் மூலம் அதுலேயும் இன்ஸ்பிரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் வந்து அன்றைக்கும் இருந்தது. இன்றைக்கும் கிழக்கு கிறிஸ்தவத்தில் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில மேற்கத்திய கிறிஸ்தவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முழுமையாக கடவுளுடைய வார்த்தையிலேருந்து நிறைவே பெறல ஆரம்பித்தாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படை சத்தியத்திலிருந்தே கூட அவங்க முரண்பட ஆரம்பித்தாங்க. பாவ மன்னிப்பு சீட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இந்த மாதிரி இப்போ இப்போ பலவிதமான பிரச்சனைகள் வந்து மேற்கத்திய கிறிஸ்தவத்தில் அது ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் அதிகமாக பரவ ஆரம்பித்தது. அந்த சூழ்நிலை தான் ஒரு பதினா பதிமூன்றாவது பதினாலாவது நூற்றாண்டிலிருந்தே பல நபர்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலே இது திருச்சபை சீரழிந்து விட்டது, திருச்சபை சீர் திருச்சபை சீர்கெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பல நபர்கள் பேச ஆரம்பித்தாங்க. அதில் வந்து ஜான் ஹஸ் அப்படிங்கிற முக்கியமான ஒரு ஆள் இருந்தார். வேதாகமத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கும் என்ற வில்லியம் டிண்டேல் இருந்தார்.
எல்லாருமே வந்து திருச்சபையிலே வந்து தவறு இருக்கிறது, வேத ஆண்டோடைய வார்த்தையை வந்து சரியாக புரிந்து கொண்டு பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் தொடக்க காலத்துல இவங்கெல்லாம் தனிப்பட்ட நபர்களாக இருந்தனால அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து இந்த மிகப்பெரிய ஒரு ரோம கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக அவங்களால நிற்க முடியலை. அதனால ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இப்படிப்பட்ட பல நபர்களை கொன்று குவித்தது. இந்த சூழ்நிலையில தான் பதினாறாவது நூற்றாண்டுல மார்ட்டின் லூத்தர் அவர் என்ன செய்யறாரு, இந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில இருந்த தவறுகளை அவர் கண்டுபிடித்து அவர் வந்து என்ன செய்யறாரு, மேற்கத்திய கிறிஸ்தவத்திலே இருந்த தவறுகளை கண்டுபிடித்து அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த தீசிஸை வந்து அவர் எழுதுறாரு. அதை வந்து ஆலயத்தில் உள்ள கதவுல போய் அடிக்கிறாரு. அந்த அடிப்படையில ஒரு இயக்கமாக உருவாக ஆரம்பிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருந்தது அப்படின்னா, ஆக்சுவலா இந்த போப்பாண்டவர்கள் அப்படிங்கிறவங்க, போப்பாண்டவர் அதுவும் அவங்களோட இந்த பிஷப் அப்படிங்கிற பேர்ல அந்த அந்த லைன்ல வரக்கூடியவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த நாடுகள் எல்லாம் தங்களுடைய கண்ட்ரோல்ல, தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. ராஜாக்கள் இருந்தாங்க இல்லையா, பிரபுக்கள், ராஜாக்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், இவங்க எல்லாம் வந்து இருப்பாங்க. ஆனா என்னதான் ராஜாவா இருந்தாலும் இந்த ரிலிஜன் அப்படிங்கிற பேர்ல வந்து இவங்க ராஜாவை தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. ஸோ இன் அ சென்ஸ் அந்த முழு நாடும் வந்து இந்த பிஷப்புடைய கையில, போப்பாண்டவர் கையில இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த நாடுகளை எல்லாவற்றையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து இந்த ரிலிஜன் அப்படிங்கிற பேர்ல வந்து அவர்களை அடிமைப்படுத்தி இவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த நிலையில இந்த ராஜாக்கள், பிரபுக்கள் இவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த இந்த ரிலீஜியஸ் லீடர் மேல பயங்கரமான ஒரு கடுப்புல இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில மார்ட்டின் லூத்தர் இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கும் போது மார்ட்டின் லூத்தருக்கு இப்படிப்பட்ட பெரும் பணக்காரர்கள், ராஜாக்கள், பிரபுக்களுடைய சப்போர்ட் கிடைச்சது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த பிரபுக்கள், ராஜாக்கள் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவனுங்களாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் பக்கா ஃப்ராடுங்க தான். ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த போப்பாண்டவர் இந்த குரூப் கையில் இந்த பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்ட்டின் லூத்தர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, பேக்கப் பண்ணாங்க. இப்படிப்பட்ட அந்த பேக்கப் இருந்தனால மற்ற நபர்களை வந்து கொன்று போட்டது மாதிரி மார்ட்டின் லூத்தரை கொல்ல முடியல. ஒருவேளை அந்த பேக்கப் மட்டும் இல்லாமல் இருந்திருந்த அப்படின்னா மார்ட்டின் லூத்தரை மற்றவங்களை போட்ட மாதிரி மார்ட்டின் லூத்தரையும் போட்டிருப்பாங்க. ஆனால் மார்ட்டின் லூத்தருக்கு இப்படி ஒரு பேக்கப் கிடைச்சது. இது கடவுளுடைய அனந்த ஞானம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த சூழ்நிலையில மார்ட்டின் லூத்தர் இந்த இயக்கத்தை முன்னெடுத்தார். இந்த இயக்கத்தை முன்னெடுத்து பின்னால வந்து அவர் திருச்சபையை திருத்த முயல்றாரு. திருச்சபை அவரை வந்து கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுது. இந்த சூழ்நிலையில அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நபர்களாக வந்து ஒரு சீர்திருத்தம் அப்படிங்கிற பேர்ல சீர்திருத்த திருச்சபையாக நாம என்ன செய்யறோம் அப்படின்னா வெளியே வரோம். இந்த சீர்திருத்த திருச்சபை வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த சீர்திருத்தத்துல மார்ட்டின் லூத்தர் எல்லாவற்றையும் முழுமையா சீர்திருத்திட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. மார்ட்டின் லூத்தர் அவருடைய காலகட்டத்துல மிக முக்கியமாக இருந்த அடிப்படையான ஒரு சில பிழையான இறையிலிருந்து ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த சீர்திருத்தத்தை அவர் ஆரம்பித்து வைத்தார். ரொம்ப முக்கியமாக விசுவாசத்தினாலே மட்டுமே ரட்சிப்படைய முடியும் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அவர் வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி வெளியே வரார்.
ஆனால் அந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். எல்லா விஷயத்துலையும் வந்து அவர் சீர்திருத்தலை. உதாரணத்துக்கு அவங்க வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து பல விஷயங்களை அப்படியே வந்து என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. முழுவதுமாக எதுவுமே வந்து பல விஷயங்களெல்லாம் மாற்றலை. உதாரணத்துக்கு வந்து குழந்தை ஞானஸ்நானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இந்த குழந்தை ஞானஸ்நானம் அப்படிங்கிறது அன்றைக்கு ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில பிராக்டிஸ் பண்ணப்பட்டிருந்த ஒன்று. அவங்க புது திருச்சபையாக இவங்க வந்தபோது அந்த ரோமன் அதுல இருந்து அவங்க என்ன செய்யலை அப்படின்னா பெரிய அளவில் வந்து மாற்றல. நமக்கு இன்றைக்கு வேதாகமத்தை கற்கிறவங்களுக்கு தெரியும் இந்த குழந்தை ஞானஸ்நானம் அப்படிங்கிறது வேதாகமத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மார்ட்டின் லூத்தர் வந்து அதை அவர் மாற்றலை, அவர் எதுவும் செய்யலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க அதெல்லாம் மாற்றுறதுக்கு நேரம் இல்லை இல்லையா. அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை மாற்றி வெளியே வந்தாங்க. இந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது தொடர்ந்து சீர்திருத்தப்பட்டு கொண்டே வந்திருக்கணும். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு சில நேரங்களில் சீர்திருத்தம் அப்படியே வந்து நின்னுது. இதே மார்ட்டின் லூத்தர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படை சத்தியத்தை பேசும் பொழுது இந்த யாக்கோபனுடைய நிருபம் வந்து அந்த அடிப்படை சத்தியத்திற்கு முரண்படுவதை போல் அவருக்கு தோன்றினால இது வேத புத்தகமாக இருப்பதற்கு, கடவுளுடைய வார்த்தையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை புறக்கணித்தவரும் அவர் தான். இந்த நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நிலையில ஜான் கால்வின் அவர் ஒரு மிக பெரும் இறையியலாளராக உருவாகி இந்த தொடர்ந்து இந்த இந்த சீர்திருத்தத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்ரிச் ஜுங்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் இன்னொரு இறையியலாளர். அவரும் என்ன செஞ்சார் அப்படின்னா அவர் வேறொரு பக்கத்தில் அவர் இதே மாதிரியான ஒரு இறையியலாளராக இருந்து அதை தொடர்ந்து வந்து இந்த சீர்திருத்தத்தை எடுத்துகிட்டு போனாங்க. இதுலேயும் கூட நீங்கள் அல்ரிச் ஜுங்லியும் ஜான் கால்வினையும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர்களும் கூட இந்த இறையியலை ஒருவருக்கு ஒருவர் ஒரு சில காரியங்களை முரண்படுவதை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறமாக இந்த கிறிஸ்தவம் வந்து பரவ ஆரம்பிக்கும் போது இங்கிலாந்தில் பிரிட்டிஷில் வந்து அது பார்க்கும்போது அது ஆங்கிலிக்கன் கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஆங்கிலிக்கன் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து அது மாற்றமடையுது. இந்த சூழ்நிலையில தான் நமக்கு வந்து கிறிஸ்தவம் வந்து இந்தியாவில் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்குள்ள கிறிஸ்தவம் இந்தியா வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்தியாவில் கிறிஸ்துவை பற்றி சொல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவே எல்லா இடத்திலும் இருந்து ஊழியர்கள் வந்து கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்க ஆரம்பித்தாங்க. ஆங்கிலேய அந்த ஆங்கிலிக்கன் பின்னணியிலிருந்து வந்தாங்க, ஜெர்மன்ல இருந்து வந்தாங்க, சுவிட்சர்லாந்துல வந்தாங்க, பல இடங்கள்ல இருந்து இங்கே வந்து ஊழியங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரோமன் கத்தோலிக்க திருச்சபையும் கடலோர பகுதிகளில் அவங்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்களும் அவங்களுடைய ஊழியத்தை செஞ்சு அவங்களும் கிறிஸ்தவத்தை நிலைநாட்டியிருந்தாங்க. இந்த வண்ணமாக வந்து என்ன செஞ்சது அப்படின்னா இந்தியாவில் பல்வேறு விதமாக கிறிஸ்தவம் வந்து பரவ ஆரம்பிச்சது. இப்போ இதில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து இந்த ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவமாக நமக்கு வந்து இங்கே வந்து அதுக்கப்புறமா பலவிதமான மாற்றங்கள் அடைந்து இங்கே வந்து நீங்கள் இப்போ தென்னிந்திய திருச்சபையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தென்னிந்திய திருச்சபை அப்படிங்கிறது ஒரு திருச்சபையாக உருவாகலை, பல்வேறு திருச்சபை வேறு வேறு இடத்திலிருந்து வந்து திருச்சபை உருவாக்குன அந்த திருச்சபை ஒரே திருச்சபையாக இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது அது ஒரே திருச்சபையாக அது உருவாக்கப்பட்டு அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா இந்தியா விட்டு வெளியே போனாங்க.
நீங்கள் தென்னிந்திய திருச்சபையில் உள்ள ஆராதனை முறைமைகளை நீங்கள் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருச்சபையிலையும் சின்ன சின்ன மாறுபட்ட வடிவங்கள் இருக்கிறத, அந்த ஆராதனை வடிவங்கள், அதில் நின்று ஜெபம் பண்ணுற விதம், எங்கே பார்த்து நின்று ஜெபம் பண்ணுறாங்க, எப்படி ஆராதனை நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுல சில வேறுபட்ட வடிவங்களை உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி கிறிஸ்தவம் அப்படிங்கிறது இந்தியாவில் வேறு வேறு இடங்கள்ல இருந்து வந்தனால தான். இப்போ எதுக்காக வந்து நான் இதை பேசுகிறேன் அப்படின்னா, முதலாவது வந்து இந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிறது நாம் ஒரு சில நேரங்கள் என்ன நினைக்கிறோம், இந்த நாம் பார்க்கிற ஒரு கிறிஸ்தவம், என்னுடைய திருச்சபையில் என்னுடைய போதகர் இப்படி சொல்லி கொடுத்துருக்கிறாரு, இதுதான் கிறிஸ்தவம், இதை தவிர வேற மாதிரி ஒரு கிறிஸ்தவமே கிடையாது, இப்படித்தான் கிறிஸ்தவம் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு குறுகிய ஒரு பார்வையோட ஒரு கிணத்து தவளை மனநிலையில நாம் இருக்கிறனால நமக்கு பல நேரங்களில் எவ்வி எவ்விதமான வடிவங்கள்லாம் கிறிஸ்தவம் வேறு வேறு விதங்களில் பரவி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ கிழக்கத்திய கிறிஸ்தவம், இப்போ நம்ம மேற்கத்திய கிறிஸ்தவத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மேற்கத்திய கிறிஸ்தவத்தில் ப்ராட்டஸ்டன்ட் அந்த வழிமுறையில் நம்ம பின்னால் வரும்போது வெர்பல் பிளானரி இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறத வந்து இந்த மேற்கத்திய கிறிஸ்தவத்தில் ப்ரொட்டஸ்டன்ட் திருச்சபைக்குள்ள ஒரு சிறு பிரிவினர் வந்து இதை இதுதான் வேதாகமத்தை பார்க்க வேண்டிய விதம் அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் கிழக்கு கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கிழக்கத்திய கிறிஸ்தவத்தில் அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு பார்வையெல்லாம் கிடையாது. இப்போ அவங்க வந்து வேதாகமத்தை வேறு வேறு விதங்கள்ல அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க அப்படி பார்த்தாலும் அவங்க எல்லாருமே பல அதில் பல நபர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவராக இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதை அவர்கள் விசுவாசிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததை விசுவாசிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கிழக்கு திருச்சபையில் உள்ள கிறிஸ்தவர்களும் செய்கிறாங்க. நீங்கள் ஒரு சில நேரங்களில் நீங்கள் இன்டர்நெட்டில் பார்க்கலாம், கருப்பு கலர்லாம் அங்கேயும் போட்டுக்கிட்டு தொப்பி வச்சுட்டு தாடியெல்லாம் வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ கூட ஒரு சில தமிழ்நாட்டில், கேரளாவில் கூட ஒரு சில இந்த மாதிரியான பிரிவில் உள்ள திருச்சபைகள் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகையெல்லாம் போட்டு கூட ஆராதனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேறு வடிவங்களையும் கிறிஸ்தவம் இருக்குது. இப்போ நான் வந்து உங்களிடத்துல கேட்க விரும்புகிற அந்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு கிழக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு கிறிஸ்தவ பிரிவு இல்லையா, மேற்கு கிறிஸ்தவம் கிழக்கு கிறிஸ்தவம், இதில் இந்த மாபெரும் கிறிஸ்தவ பிரிவு அவங்கெல்லாம் நம்மளே மாதிரியான சிந்தனை ஓட்டத்தில் உள்ளவங்கள வேறு சிந்தனை ஓட்டத்தில் இருக்கிறாங்க, அவர்களும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நாம பார்க்கிற விதமாக அவர்கள் வேதாகமத்தை பார்க்கவில்லை அப்படிங்கிறனால அந்த மேற்கு மேற்கத்திய அந்த கிழக்கத்திய கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த பெருங்கூட்ட நபர்கள் எல்லாருமே அவங்க ரட்சிக்கப்படாதவங்க, அவங்களை யாருமே கடவுள் ரட்சிக்கலை. நான் எப்படி கிறிஸ்தவ பைபிளை பார்க்குறேனோ அப்படி பார்த்தா மட்டும்தான் நான் ரட்சிக்கப்பட்டவன், அது மட்டும்தான் சரியான கிறிஸ்தவம், அவங்க யாருமே ரட்சிக்கப்படாதவங்க அப்படின்னு சொல்லி நாம சொல்ல முடியுமா? இவ்வளவு பெரிய ஒரு பெருங்கூட்ட கூட்டத்துக்குள்ள ஆண்டவர் கடவுள் யாரையுமே ரட்சிக்கல. இந்த மேற்கத்திய கிறிஸ்தவத்துல ப்ராட்டஸ்டண்டாக வந்து அந்த ப்ராட்டஸ்டண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பலவிதமான பிரிவுகள்ல நாங்க எங்களுடைய திருச்சபை பிரிவுல நாங்க எப்படி எங்களுடைய பாஸ்டர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ இந்த விதமாக பார்த்தா மட்டும்தான் நாங்க ரட்சிக்கப்பட்ட, இவர்கள் மட்டுமே ரட்சிக்கப்பட்டவர்கள், வேற யாருமே ரட்சிக்கப்படலை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. அதனால கிறிஸ்தவத்தை ஒரு பரந்த கண்ணோட்டத்தோடு அணுகணும். இந்தியாவிலையும் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவம் அப்படிங்கிறது வெறுமனே பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து உள்ளது மட்டும் கிடையாது. முதல் நூற்றாண்டிலே அப்போஸ்தலனாகிய தோமா மூலமாக இந்தியாவில் கிறிஸ்தவம் பரவி இருந்தது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுகிறோம். ஒருவேளை உறுதியாக நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் நமக்கு இல்லை அப்படின்னாலும் பெரும்பாலும் இந்தியாவில் தோமா மூலமாக கிறிஸ்தவம் பரவி இருந்ததற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியே வந்து நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவம் இன்றைக்கு இருந்த கிறிஸ்தவத்தை மாதிரியே இருந்ததா? அப்படி இருந்திருக்குமா? இப்போ இந்த மாதிரியான பலவிதமான கேள்விகளை நாம கேட்க கேட்க வேண்டியது இருக்குது. ஒரு பரந்துபட்ட கண்ணோட்டத்தோடு நாம கிறிஸ்தவத்தை அணுக வேண்டியது இருக்குது. இதுக்கு வந்து நான் எது சரி எது தப்பு அதை பற்றியெல்லாம் நான் இதில் பேசலை. நான் உங்கள்கிட்ட பேசுறதெல்லாம் கிறிஸ்தவம் எவ்வண்ணமாக உலகளாவிய அளவில் பரந்துபட்ட அளவில் வேறு வேறு வடிவங்களில் பரவி இருக்குது அப்படிங்கிறதையும், இப்படி வேறு வேறு விதங்களில் கிறிஸ்தவங்கள் பரவி இருந்தாலும் எல்லா இதுலேயும் வந்து இயேசு கிறிஸ்துவை உண்மையாக இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஒரு பரந்த மனப்பான்மையை உங்களுக்கு இதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது ஒரு மேலோட்டமாக தான் நான் அவ்வளவு பேசியிருக்கிறேன், ஆழமாக கூட பேசலை. அதனால் தயவு செய்து கிறிஸ்தவத்தை ஒரு பரந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். கிணத்து தவளையா இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துக்குள்ளவே இல்லாமல் வேறு வேறு விஷயங்களையும் வந்து நீங்கள் அதை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.